opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Yasir. bjp ஒரு கட்சியோட கூட்டணி அமைச்சா அந்த கட்சியை ஒண்ணுமில்லாம காவு வாங்கிரும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிமுகவில் முதல் விக்கெட் அவுட் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். anwar raja அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து இன்னைக்கு திமுகவிலே தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். மற்றவர்களைப் போல நான் அதிமுகவை மீட்க போறேன், நான் தான் அதிமுக அப்படின்ற எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யாமல் சுயமரியாதையோடு இந்த முடிவை அவர் எடுத்திருக்கிறார் அப்படின்றதான் பார்க்க முடியுது. இப்போ anwar raja அவர்களுடைய அந்த விலகல் என்பது அதிமுகவுக்கு எத்தகைய ஒரு பலவீனத்தை ஏற்படுத்த போகுது, இன்னும் யார் யாரெல்லாம் அந்த கட்சியிலிருந்து விலக இருக்கிறாங்க, இந்த விலகலை பொறுத்து கொள்ள முடியாத edappadi palanisamy அவர்கள் பொன்னையனை விட்டு ஏவிய அந்த கருத்துக்கள் எல்லாம் உண்மையா? இந்த வீடியோவில் விரிவா பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய 10 நாள் பயணம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி. இந்த 10 நாள் பயணத்துல 12.5 லட்சம் மக்களை வந்து நான் பார்த்துட்டேன். இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்கோம் அப்படின்ற அந்த திட்டம் என்பது, அந்த சுற்றுப்பயணம் என்பது வெற்றி அப்படின்னு சொல்லி edappadi palanisamy அவர்கள் சொல்லி கொண்டிருக்கும் போதே அதிமுகவிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், ஒரு கொள்கைவாதியான anwar raja அவர்கள் தற்போது திமுகவில் போய் இணைஞ்சிருக்கிறார். இவர் திமுகவில் போய் இணைய போகிறார் அப்படின்ற செய்தி தெரிஞ்சதுனால தான் அதை தடுக்கணும் அப்படின்றதற்காக திருத்துறைப்பூண்டியில போயிட்டு இவர் என்னெல்லாம் பேசினாரு. அதாவது பாஜக கூட கொள்கை அடிப்படையிலான கூட்டணி இல்லை, இது வந்துட்டு ஒரு தேர்தல் கூட்டணி மட்டும்தான், எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம், கூட்டணி எல்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை எதிர்ப்பதை போல edappadi palanisamy அவர்கள் மிகப்பெரிய விஷயங்கள்லாம் பேசினதற்கு காரணமே anwar raja அவர்கள் போயிடக்கூடாது அப்படின்றக்காக தான். anwar raja அவர்கள் ஏன் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி edappadi palanisamy அவர்கள் பதறாரு அப்படின்னா, anwar raja அவர்கள் போயிட்டா அன்வர் ராஜாவை போலவே பல அன்வர் ராஜாக்கள் நம்ம கட்சியில் இருக்கிறாங்க, அவர்களும் இது போன்ற விலகி போயிட்டா நம்ம கட்சி காலியாயிரும் அப்படின்ற எண்ண ஓட்டத்தில் தான் அந்த வார்த்தையை edappadi palanisamy பயன்படுத்தினார். இப்ப edappadi palanisamy மீறி அவர் சேர போகிறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எனக்கு மீசையில மண்ணு ஒட்டலை அப்படின்ற மாதிரி anwar raja அவர்களை நான் கட்சியிலிருந்து நீக்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை பண்றாரு edappadi palanisamy. ஆனா anwar raja அவர்களுடைய இழப்பு என்பது கண்டிப்பாக அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை, சலசலப்பை ஏற்படுத்த போகிறது அப்படின்றது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாத ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா anwar raja அவர்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர் அப்படின்றத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்த சம்பவத்தை வச்சு நம்மளால புரிஞ்சுக்கிற முடியும். காலையில வாக்கிங் போகும்போது லேசான மயக்கம் முதலமைச்சர் அவர்களுக்கு வருது. அவங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு டாக்டர்கள் சொல்றாங்க. anwar raja அவர்கள் இணையக்கூடிய அந்த இணைப்பு விழாவை 2 நாள் தள்ளி கூட வச்சிருக்கலாம். ஆனா anwar raja அவர்களை நாம் இணைக்க வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சரே அறிவாலயத்துகளை வந்து அவரை வந்து வரவேற்று அவரை திமுகவில் இணைத்து உறுப்பினர் அட்டையும் கையெழுத்து போட்டு அவர் மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பை முதலமைச்சர் அவர்கள் கொடுக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? anwar raja அவர்கள் அப்படிப்பட்டவர். அவர் திமுகவுக்கு மிக முக்கியமாக தேவை என்று உணர்ந்ததால் தான் முதலமைச்சரே தன்னுடைய உடல்நிலையை கூட கருதாம அன்வர் ராஜாவுடைய இணைப்பு விழாவை நடத்தி காட்டியிருக்கிறார். அப்ப எந்த அளவுக்கு edappadi palanisamy அவர்களுக்கு இழப்பு என்பது அன்வர் ராஜாவுடைய அந்த முக்கியத்துவமே நமக்கு காட்டுவதாக இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமாக anwar raja அவர்கள் ஏன் நான் விலகினேன் அப்படின்றதற்கு அந்த காரணத்தையுமே அழகாக சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, bjpயோட கூட்டணி அமைச்சாங்க என்பதற்காக நான் வந்து விலகலை. bjpயோட இதற்கு முன்னாடி கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு வாஜ்பாய் காலத்திலையும் சரி, அத்வானி கட்சி காலத்திலையும் சரி கூட்டணியில இருந்தாங்க. ஆனா அது பிரச்சனை அல்ல. அப்போ கூட்டணியில் இருக்கும்போது அந்த ஆட்சியவே கவிழ்க்கக்கூடிய சக்தியாக அதிமுக இருந்துச்சு. ஆனா இப்போ modi அமித்ஷாவுக்கு எதிராக edappadi palanisamy அவர்களால் பேச முடியுதா? அவ கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. ஆனா இங்க கொள்கையை அதிமுக இழந்து கூட்டணியோடு சேர்ந்து bjpயை போல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் எவ்வளவோ முயற்சிகள் பண்ணி பார்த்தும் கூட என்னுடைய பேச்சை கேட்காதனால கொள்கையின் அடிப்படையில் நான் கட்சியிலிருந்து விலகுவதாக anwar raja அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஏன்னா பொதுவாகவே ஒரு கட்சியிலிருந்து ஒருத்தர் விலகுறார் அப்படின்னா எனக்கு வந்து அந்த பதவி கொடுக்கல, எனக்கு தேர்தலில் சீட்டு வந்து கொடுக்கல அப்படின்ற காரணங்களை தான் இதுவரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் முதல் முறையாக கொள்கைக்காக இந்த கட்சியிலிருந்து நான் விலகி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி anwar raja அவர்கள் சொல்லியிருப்பது ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையாக தான் நான் பார்க்கிறேன். எந்த அளவுக்கு அதிமுகவும் சரி edappadi palanisamy சரி bjpயுடைய கொள்கையாளர்களாக மாறிட்டாங்க, கொள்கை சார்ந்த கட்சியாக அது மாறிடுச்சு அப்படின்றதற்கு anwar raja வச்சே உதாரணம் சொல்ல முடியும். ஏன்னா anwar raja அவர்களை இப்ப edappadi palanisamy நீக்கிறாருல, இதற்கு முன்னாடி 2021ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா anwar raja அவர்களை கட்சியிலிருந்து நீக்கினார் edappadi palanisamy. ஏன்? அவர் bjp கூட்டணியினாலதான் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோத்து போச்சு, இல்லைன்னா அதிமுக தோல்வியை சந்திச்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. அதை சொன்னதற்காக anwar raja அவர்களை நீக்குவதாக edappadi palanisamy அவர்களை அறிவிப்பை பண்றாரு. ஏன் இதே கருத்தை CV Shanmugam அவர்களும் சொன்னதானே செஞ்சாரு, ஜெயக்குமாரும் சொல்லதானே செஞ்சாரு. அப்ப அவர்களை நீக்காத edappadi palanisamy எதற்காக அன்வர் ராஜாவை மட்டும் நீக்கிறார் அப்படின்னா அதுலதான் அவர் bjp உடைய கொள்கையாளராக மாறிவிட்டார் அப்படின்றதுக்கு உதாரணம். CV சண்முகத்தை வந்து சீண்டணும் அல்லது எதிர்த்தோம் நீக்கணும் அப்படின்னா அவங்களுடைய சமூக வாக்குகள் நமக்கு எதிராக வந்துடும். ஜெயக்குமாரை சீண்டணும் அப்படின்னா அவங்களுடைய சமூக வாக்குகள் நமக்கு எதிராக வந்துடும். anwar raja வந்து நீக்கணும் அப்படின்னா முஸ்லீமோட ஓட்டு தானே போக போகுது, இஸ்லாமியர் ஓட்டு எனக்கு தேவையில்லை என்று bjp எப்படி ஒரு முடிவை எடுக்குமோ அதே போன்ற ஒரு முடிவை தான் மூத்த நிர்வாகி, அதுவும் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, அவரை கட்சியிலிருந்து நீக்குவதாக 2021ஆம் ஆண்டே அன்வர் ராஜாவை நீக்கினாரு edappadi palanisamy அவர்கள். சரி, நீக்கினார்ல, நீக்கின உடனே திமுக போய் சேர்ந்துட்டாரா? இல்லையே, 1.5 வருஷம் காத்திருந்தார், எந்த கட்சியிலும் போய் சேரவே இல்லை. 2023ஆம் ஆண்டு bjpயில கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி அதிமுக நிலைப்பாடு எடுத்த உடனே anwar raja அவர்கள் அதிமுக போய் மறுபடியும் இணைக்கப்பட்டாரா இல்லையா? எந்த கட்சியிலும் சேரல. 1.5 வருஷம் கழிச்சு அதே கட்சியிலே மீண்டும் அவர் இணைந்தார் அப்படின்னாவே அந்த அளவுக்கு அதிமுகவை அவர் நேசிச்சிருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். bjp கூட கூட்டணி பிடிக்கல அப்படின்னா ஜெயலலிதா காலத்திலே அவர் விலகி இருக்கணும். ஆனா விலகலை. ஆனா bjp கொள்கையாக அதிமுக மாறுது, அந்த கொள்கை மாறுகிறது என்ற அடிப்படையில் அவர் இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கும் போது அவருடைய நிலைப்பாடு என்பது சுயமரியாதை கொண்ட ஒரு நிலைப்பாடாக தான் நான் பார்க்கிறேன். அப்போ அன்வர் ராஜாவுடைய அந்த நீக்கத்தில் இருந்து edappadi palanisamy Agmark பாஜக சங்கியாக மாறிவிட்டார் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியும். இந்த நீக்கம் விலகல் மட்டுமல்லங்க, முத்தலாக் தடை சட்டத்திற்கு எதிராக 2018ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துல மிக வலுவான வாதங்களை வச்சு பேசுறாரு anwar raja அவர்கள். ஆங்கிலத்திலையும் பேசுறாரு, தமிழ்லையும் பேசுறாரு. edappadi palanisamy அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் சொன்னதை நான் பிரதிபலிக்கிறேன் இங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக வலுவாக அந்த பேச்சு அவர் வந்து நாடாளுமன்றத்தில் அமைஞ்சிருந்துச்சு. anwar raja அவர்கள் அப்படி பேசிய பிறகு பார்த்தீங்கன்னா அவர் பேசிய அந்த உரையை ஒரு புத்தகமாகவே போட்டு அந்த புத்தக விழாவை நடத்தி அந்த விழாவுக்கு தலைமை தாங்குவது யாரு? தம்பிதுரை எம்பி. அதே விழாவில் தான் செங்கோட்டையனா இருக்கட்டும், தங்கமணியா இருக்கட்டும், வேலுமணியா இருக்கட்டும், CV சண்முகமா இருக்கட்டும், எல்லோருமே அந்த விழாவில் கலந்து கொண்டு உயர்த்தி பேசினார்கள். edappadi palanisamy அவர்கள் அதை பாராட்டி பேசினாரு. அப்படிப்பட்ட ஒரு முத்தலாக் தடை சட்டத்திற்கு எதிராக பேசின அந்த உரையை பாராட்டிய அதே அதிமுக 200 நாட்கள் கூட இல்லை, 211 நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஓபிஎஸ் உடைய மகனான ரவீந்திரநாத் என்ன பேசுறாரு? முத்தலாக் தடை சட்டத்திற்கு ஆதரவாக பேசுறாரு. அப்ப 200 நாள்லயே அதிமுகவுடைய கொள்கை மாறிடுச்சு. அப்ப இங்க anwar raja அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி மட்டுமல்ல கொள்கையே மாறுகிறது என்று சொல்வது உண்மையாகுதா இல்லையா? அப்ப இந்த ஒரு விஷயத்துல மட்டுமா ஒரே நாடு ஒரே தேர்தல் நாங்க வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அதிமுக சொல்லிச்சு. இன்னைக்கு ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுட்டாங்க. முன்னாடி சிஏஏ சட்டத்தை ஆதரிப்பதாக edappadi palanisamy சொன்னாரு. கூட்டணியிலிருந்து வெளியேறணும்னே சிஏஏ நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னாரு. நாங்கள் தெரியாம எங்களை ஏமாத்தி அதுல வந்து எங்களை வந்து கையெழுத்து வாங்கிட்டாங்க, நாங்கள் எங்களுக்கு இவ்வளவு தூரம் பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுதான் நாங்கள் ஆதரவே கொடுத்துருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிலாம் edappadi palanisamy அவர்கள் பேசினாரு. இப்போ மீண்டும் கூட்டணி அமைச்சிட்டாங்க. மீண்டும் சிஏக்கு ஆதரவாக தான் அவர் பேச போறாரு. நீட் தேர்வு எதிர்ப்புல ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் நீட் தேர்வு ஒருபோதும் தமிழ்நாட்டில் அனுமதிக்க முடியாதுன்ற நிலைப்பாடை நாங்கள் அனுமதிப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்து நீட் தேர்வுல வெறும் இடஒதுக்கீடை மட்டும் கொடுத்துட்டு அதை எதிர்ப்பை கைவிட்ட கட்சி தான் அதிமுக. கீழடி விவகாரத்துல பாஜக அரசு காசை கொடுக்காத போது கீழடி அகழாய்வை பண்ண வேண்டும் என்பதற்காக அப்போது ஃபண்டை ஒதுக்கினது அதிமுக அரசு தான். அப்படி ஃபண்டை ஒதுக்கி கீழடியை இவ்வளவு தூரத்திற்கு கொண்டு வந்த அதே அதிமுக இன்னைக்கு கீழடி அகழாய்வுடைய முடிவை நான் வெளியிட முடியாது அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அரசுடைய கலாச்சாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கஜேந்திர செகாவத் அவர்கள் இங்கே சென்னையில கமலாலய ஆபீஸ்ல உட்கார்ந்துகிட்டே பேசுறாரு. எதிர்த்து ஒரு வார்த்தை கூட அதிமுகவில் பேச முடியல. அன்னைக்கு கீழடியை வெளிக்கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்த அதிமுக அரசு இன்னைக்கு கீழடி அகழாய்வை வெளியிட மாட்டேன்னு சொல்ற அந்த bjpக்கு எதிராக பேசக்கூட மாட்டாங்க.
அப்படியே கீழடி அகழாய்வுல அதிமுகவுடைய கொள்கை மாறி போச்சு. இப்படி பல்வேறு ஆதாரங்களை சான்றுகளை நம்மளால சொல்லிக்கிட்டே போக முடியும். அப்ப அதிமுக இங்க anwar raja அவர்கள் சொல்வதை போல கூட்டணி மட்டுமல்ல கொள்கையும் இழந்துட்டாங்க அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுதா இல்லையா? இது இவரோட நிறுத்த போவதில்லை அப்படின்றத இதை கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா anwar raja அப்படின்றது ஒரு தனி மனிதனுடைய ஒரு விலகல் சேர்த்தல் அப்படின்ற மட்டும் இல்லை. anwar raja அவர் வந்து ஒரு பல அன்வர் ராஜாக்களுடைய ஒரு முன் உதாரணமாக ஒரு தொகுப்பாக இருக்கிறார். இன்னைக்கு ராம்நாட்டிலே நீங்க போய் எடுத்துட்டீங்கன்னா அன்வர் ராஜாவுடைய விலகல் கிளை அமைப்பு வரைக்கும் எதிரொலிப்புகளை ஏற்படுத்தும். கூண்டோடு ராஜினாமா நாங்கள் பண்றோம், திமுக இணையிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராம்நாடு அரசியல்ல அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த தான் போகுது. அது மட்டுமா, anwar raja போலவே மனக்குமுறல்கள்ல பல்வேறு அதிமுகவினர் இருக்கிறாங்க. குறிப்பாக சிறுபான்மை மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், வெற்றி வாய்ப்பை இழந்தவர்களாக இருக்கட்டும், அவர்கள் எல்லாம் மீண்டும் 2026 தேர்தலில் பிஜேபியோட கூட்டணியை வச்சா மறுபடியும் தோத்து தான் போவோம். போன முறை நம்ம 2021 ஜெயிச்சா கூட இந்த முறை கண்டிப்பாக தோற்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு தெரிகிறதுனால கண்டிப்பாக அவர்களுமே இது போன்ற முடிவுகளை எடுக்கலாம். குறிப்பாக ஜெயக்குமார், anwar raja அவர்களுக்கு முன்பாகவே ஜெயக்குமார் தான் திமுகவோட போய் சேருவார், ஸ்டாலின் அவர்களை சந்திப்பார் அப்படின்ற பேச்சு எடுபட்டுச்சு. ஏன்னா 2021 தேர்தல் முடிந்த உடனேயே தோல்விக்கு மெயினான காரணம் பாஜக தான். நான் என்னுடைய தொகுதியில் முடிசூடா மன்னனாக இருந்தேன், இன்னைக்கு 40,000 ஓட்டு திமுக வந்து எடுத்த உடனே வந்துட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க, நான் ஜீரோல ஓட்டுலேருந்து தான் ஆரம்பித்தேன் என்னுடைய தேர்தல் பிரச்சாரம். அப்போ இதற்கு காரணம் யாரு? bjp தான். சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு எனக்கு கிடைக்காம போயிருச்சு, நான் தோத்ததே இல்லை, தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனக்குமுறலாக சொன்னாரா இல்லையா? அதன் பின்பு பிஜேபியோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி அறிவித்த பிறகு முதல் ஆளாக அந்த அறிவிப்பை வெளியிட்டவர் ஜெயக்குமார் தான். இனிமே பிஜேபியோட கூட்டணி அமைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்ல எல்லாத்துலேயுமே அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளராக மாறி பேசக்கூடிய ஒரு நபர் ஜெயக்குமார். மீண்டும் இப்போ அமித்ஷாவோட அந்த பிரஸ் மீட்ல வந்து வச்சாங்க, நாங்கள் வந்து கட்சியில வந்து கூட்டணியில வந்து இணையிறோம் அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy ஏற்றுக்கொண்டு அந்த மேடையில் ஜெயக்குமார் இருந்தாரா? இல்லவே இல்லை. சரி, அந்த மேடையில தான் இல்லை. அதன் பின்பு பிரஸ் மீட்டு அதிகமாக சந்திச்சு அதிமுகவிற்கு ஆதரவாக திமுகவை திட்டி பேசுறாரா? இல்லவே இல்லை. பிரஸ் மீட்டை வழக்கமாக சந்திக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள் கூட இம்முறை பிரஸ் மீட்டை கூட சந்திக்காம இருப்பதற்கான காரணம் என்ன? bjp கூட்டணி அவருக்கு பிடிக்கல. இது போன்று பல்வேறு நபர்கள் இருக்கிறாங்க. கண்டிப்பாக anwar raja ஒரு கேட்டை ஓபன் பண்ணிட்டாரு. அவர் வந்து ஒரு கேட் ஓப்பனராக இருக்கிறாரு. கேட்டை ஓபன் பண்ண பிறகு வழி கிடைக்காமல் இருந்த பல்வேறு அதிமுகவினர் எப்படி என்ன பண்ணலாம், ஏன் இப்படி edappadi palanisamy அவர்கள் பாஜகவுடைய ஆளை போல மாறிவிட்டார், edappadi palanisamy அவர்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக பேசாம பிஜேபியுடைய மாநில தலைவர் போல இந்து சமய அறநிலைத்துறைக்கு எதிராகலாம் பேசுறாரு, கோயில் உண்டியல்லாம் பேசுறாரு, இதெல்லாம் நம்ம கட்சியுடைய கொள்கையே இல்லையே, நம்மளுடைய தலைவர் எம்ஜிஆரே இந்து சமய அறநிலைத்துறை கல்லூரிகளை உருவாக்கி இருக்கிறாரே, அப்ப நம்ம கட்சிக்கே இவர் வந்து எதிராக செல்ஃப் கோலை போட்டுக்கிட்டு இருக்காரே அப்படின்ற எண்ண ஓட்டத்தில் பல்வேறு நபர்கள் இருக்கிறாங்க. அவங்க அத்தனை பேருக்குமே கேட்டை ஓபன் பண்ணி விட்டாரு anwar raja.
அன்வர் ராஜாவுக்கு முதலமைச்சர் கொடுத்த அந்த மரியாதை, அந்த கௌரவத்தை பார்த்து அதிமுகவினர் பல பேர் கண்டிப்பாக திமுகவில் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அதை எடப்பாடி பழனிசாமியால தடுக்கவும் முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொண்டர்களை ஏமாற்றலாம், கூடவே இருக்கிற தலைவர்களை ஏமாற்ற முடியாது. தொண்டர்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறாரு? அமித்ஷா மிக தெளிவாக சொல்றார், கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல முதலமைச்சர் யாராவது ஒருவர் வருவாங்க அதிமுகன்னு சொல்றாரு தவிர எடப்பாடி பழனிசாமி அவருடைய பேரை சொல்லல. ஆனா எடப்பாடி பழனிசாமி தொண்டர்கள் எப்படி ஏமாத்துறாரு? கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது, தனித்தே நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்றாரு. அதற்கு எதிராக இப்ப நயினார் நாகேந்திரனும் பேசுறாரு, அண்ணாமலையும் பேசுறாரு. அமித்ஷா இல்லைங்க எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாருன்னா அதாங்க அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தவே இல்லை. அப்ப தன்னுடைய தொண்டர்களை பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றுகிறார் இந்த எடப்பாடி பழனிசாமி. அதே போல அண்ணாமலை வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க, அவரும் வந்துட்டாரு. டிடிவி தினகரனை சேர்க்க முடியாதுன்னாரு. இப்ப டிடிவி தினகரனும் bjpயோட கூட்டணியில தான் இருக்கும், அதுவும் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்றாரு. மெகா கூட்டணி இப்போ வாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்களை கூப்பிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே தன்னுடைய தொண்டர்கள்ட்ட மெகா கூட்டணி அமைக்க போறோம் அப்படின்னு தான் சொன்னாரு. ஆனா மெகா கூட்டணி அமைஞ்சிச்சா? பாமகவும் உடஞ்சு போச்சு, அங்கிட்ட தேமுதிகவும் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சின்ன கட்சியா இருக்கக்கூடிய ஜான் பாண்டியன் கட்சி கூட நாங்கள் தவெக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, கூப்பிட்டா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிட்டாங்க. அப்போ வெறுமன பாஜக அப்படின்ற ஒரு தீண்டத்தகாத கட்சியும், அதே போல GK வாசனும், அதே ஏசி சண்முகம் போன்ற சின்ன சின்ன கட்சிகள் மட்டுமே இன்னைக்கு அதிமுக தலையில கட்டப்பட்டிருக்கு. இதற்கு பேசாம 2024 இருந்ததை போலவே எடப்பாடி பழனிசாமி இருந்திருக்கலாம். அப்போ இதையெல்லாம் மறைப்பதற்கு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தொண்டர்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறாரு. இப்ப சமீபத்துல அவர் ஏமாற்றுவதற்கு கண்டுபிடிக்கப்பட்ட அந்த வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி வந்து அதிமுக வந்து சேரப்போகுது அப்படின்றது. மிகப்பெரிய கட்சி எது? தேமுதிக. அவங்க ஜனவரி மாதம் சொல்லிட்டாங்க. பாமக அவங்க bjp தான் ரெண்டா உடைச்சு ஏக்நாத் ஷிண்டே போல கட்சி உங்க கையில கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணிக்கு bjp உத்தரவிட்டிருப்பதாக தகவல் வருது. அவங்களுமே தங்களுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கவே இல்லை. அதன் பின்பு சீமான் அவருமே தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கவே இல்லை, அவர் தனித்து தான் போட்டியிடுவார் அப்படின்றது. தவெக அவங்களும் அதிமுகவோட கூட்டணி அமைக்க முடியாது, முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அப்ப எந்த கட்சி பெரிய கட்சியா இருக்கு? அப்போ மீண்டும் மீண்டும் தன்னுடைய தொண்டர்களை ஏமாற்றுவதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த ஏமாற்றுதல் என்பது தொண்டர்கள் வேண்டுமானால் ஏமாறலாம், அவர்களும் ஏமாற மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு திமுக மிகப்பெரிய அளவுக்கு வெற்றிகளை பெறுதுன்னா அதுல அதிமுகவுடைய வாக்காளர்களுடைய ஓட்டு இருக்கு. தீவிர அதிமுகவினர் கூட கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு போடுவதை எல்லாம் நாம பார்க்க தான் செஞ்சோம். அப்படிப்பட்ட தொண்டர்கள் கண்டிப்பாக இந்த ஏமாற்று வித்தையில் வீழ மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் அவருடைய சொத்து, அவருடைய மகன், அவருடைய சம்பந்தி இவர்களை காப்பாற்ற வேண்டும். வேலுமணியை பொறுத்த வரைக்கும் அதுதான், தங்கமணியை பொறுத்த வரைக்கும் அதுதான், முனுசாமியை பொறுத்த வரைக்கும் அதுதான். அப்ப இவர்களை போன்ற தலைவர்கள் பணத்தை மட்டும்தான் பார்ப்பார்களே தவிர மற்ற மற்ற கொள்கைகளை எல்லாம் கண்டிப்பாக அவர்கள் பார்க்க போவதில்லை. இந்த கட்சி அழிந்தாலும் பரவாயில்ல, நான் உருவாக்கின கட்சியா, நானா முதலீடு போட்டேன் அப்படின்ற எண்ண ஓட்டம் தான் இவர்களுக்கு இருக்குமே தவிர தொண்டர்கள் உழைப்பான உருவான கட்சி அப்படின்ற எண்ண ஓட்டம் கண்டிப்பாக அவருக்கு இருக்காது.
இருந்திருந்தா bjp அழிவு சக்தியான bjp கூட இவங்க சேர்ந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க நெகட்டிவ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக anwar raja அவர்கள் பேசுறாரு. மம்தா கட்சி என்னாச்சு? மம்தா கட்சியில சுவேந்து அதிகாரி ஒரு மிக முக்கியமான லீடர், ஊழல் வழக்கை போட்டு இன்னைக்கு ஈடியை வச்சோடனே சுவேந்து அதிகாரியை தூக்கி மம்தா பானர்ஜியை தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்னாரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகத்துல குமாரசாமி அவங்க கட்சியை உடைச்சுதான் ஆட்சியிலேருந்து முதலமைச்சர் பதவியிலேருந்து இறக்குது bjp. அந்த கட்சியோட போய் கூட்டணி அமைக்கக்கூடிய நிலைமை வந்து குமாரசாமிக்கு வந்துடுச்சு. அதே போல உத்தவ் தாக்கரே ஆட்சி என்னாச்சு? அவங்களுடைய எம்எல்ஏக்கள்லாம் விலைக்கு வாங்கி தான் இன்னைக்கு உத்தவ் தாக்கரேயுடைய கட்சியை ஒண்ணுமில்லாமாக்கி சிண்டேவை இது பண்ணாங்க. அந்த சிண்டேவாவது அவங்க ஒழுங்கா இருந்தாங்களா? அந்த சிண்டேவே முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரம் பண்ணி ரிசல்ட் வர்ற வரைக்கும் அவர் தான் முதலமைச்சர் சொல்லி, ரிசல்ட் வந்த பிறகு நாங்கள் அதிக சீட்டு ஜெயிச்சோம் எங்களுக்கு தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஏக்நாத் சிண்டேவை ஒண்ணுமில்லாம ஆக்குனாங்களா இல்லையா? இத்தனைக்கு எனக்கு துணை முதலமைச்சர் பதவி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த ஊருக்கு 4 நாளாக போயிட்டாரு. அப்படி இருந்தும் அந்த சிண்டே கட்சியுடைய எம்எல்ஏக்களை bjpக்கு போய் ஆதரவு கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு கட்சியை பலவீனப்படுத்தி விட்டாங்க. அதே போல இன்னைக்கு நிதிஷ்குமார் எடுத்துக்கோங்க, நான் வந்து அவர் அவ்வளோ பெரிய லீடர் பீகாரை பொறுத்த வரைக்கும். அவர் என்ன சொல்றாரு, 100 யூனிட் 125 யூனிட் மின்சாரம் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி கொடுத்ததற்கு காரணமே modi அவர்களுடைய அறிவுரையினால தான் அப்படின்னு சொல்லிட்டு modi புராணத்தை அவர் பாடக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாரு. ஏன்? தன்னுடைய கட்சி ஜேடியு என்பது bjpயோட கட்டுப்பாட்டில் போயிருச்சு, இனிமேல் அதை மீறி நம்மளால பேச முடியாதுன்ற நிலைக்கு நிதிஷ்குமார் வந்துட்டாரு. அவருடைய மகனை எப்படியாவது கொண்டு வந்துடலாம், எதிர்போறாமல் இருக்கிறதுக்கு bjp ஈடையும் பயன்படுத்தி நம்ம கட்சிக்காரங்களை கட்டுப்படுத்திடலான்ற நினைப்பு தான் அவர்கிட்ட இருக்கு. சிறுமணி அகாலிதளம் இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னே தெரியல. என்சிபி என்னாச்சு? ஹேமந்த் சோரன் கட்சியில இப்ப சாம்பாய் சோரனை வந்து எதோ எடுத்தாங்களே, காஷ்மீர்ல பிடிபி கூட ஆட்சியில இருந்துகிட்டு அந்த ஆட்சியை கவுத்து இன்னைக்கு காஷ்மீர்ல பிடிபி கட்சியை ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாங்களே. இப்படி பல்வேறு கட்சிகளை bjpயோட கூட்டணி அமைச்சாங்க அப்படின்றதற்காகவே அழிஞ்சு போனாங்கன்றதுக்கு உதாரணங்களை நம்மளால சொல்ல முடியும். இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதான் கேட்டா தெரியும். தெரிந்து கொண்டே edappadi palanisamy அவர்கள் தன்னுடைய தொண்டர்களை காவு கொடுக்கிறார், தன்னுடைய கட்சியை அவர் காவு கொடுக்கிறார். அந்த கட்சி காப்பாற்ற முடியலையே என்ற ஆதங்கத்தோடு இன்னைக்கு anwar raja போன்ற கொள்கைவாதிகள் அங்கிருந்து திமுகவை நோக்கி படையெடுத்து வர்றாங்க. அவங்க எந்த கட்சியிலும் போய் சேரலை, தாவேக்கால போய் சேரலாம் அல்லது சீமான்ட்ட போய் சேரலாம், எங்க வேணா சேரலாம். ஆனா கொள்கை நிலைப்பாடு அப்படின்னு சொல்லி எடுக்கிறதுனால தான் அவங்க திமுக போய் சேர்றாங்க. சுயமரியாதையோடு அந்த முடிவை அவங்க எடுத்திருக்கிறாங்க. அப்படின்றப்போ சுயமரியாதை உள்ள அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் சரி, அந்த தொண்டர்களும் சரி, கிளை செயலாளர்களும் சரி, ஒன்றிய செயலாளர்களும் சரி, மாவட்ட செயலாளர்களும் சரி, அவர்களும் எடப்பாடி பழனிசாமியை நம்பி நீ பிரயோஜனம் இல்லை என்ற முடிவுக்கு வரதான் போகிறாங்க. அது நடக்கதான் போகுது. நன்றி.